அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? ஏன்னா சுக்கிர பகவான் யார்? கலைகளுக்கு அதிபதி. அதனால் கலைகளில் இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எல்லாரும் ஒரு 10 நிமிஷம் கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்கன்னா இவங்க ஒரு 2 நிமிஷம் சேர்த்து 12 நிமிஷம் வரைக்கும் கண்ணாடி முன்னாடி நின்று மேக்கப் போட்டுக்கிறாங்க. அழகு தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்ளக்கூடியவங்கள இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க. எல்லாரும் ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டு இருக்குன்னா இவங்க மட்டும் பார்த்திங்கன்னா இந்த துளாராசி அன்பர்கள் மட்டும் பார்த்திங்கன்னா கரெக்டாக போய் சென்ட்ரலாக உட்காந்து எல்லாரும் பார்க்குறபடி சென்டராக உட்காந்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாரோட கவனமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல் போய் உட்காரக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தனக்கு எங்கே தீங்கு நடந்தாலும் கூட அதை பற்றி பாதிக்காத வண்ணம் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா கூட அதில் உள்ள பல நுணுக்கங்களை ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது, அடுத்து வருகின்ற 30 நாளும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் இந்த துளாராசி உறவுகள் வகையில் பொருந்தி போகுதுன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு அங்கீகாரம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்தில், தொழிலில் இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான விஐபியை இந்த டைம் சந்திப்பீங்க. அவங்க மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைம் கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கிற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. அரசு சம்பந்தமான டெண்டர்களை இந்த டைம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கனாவே அந்த டெண்டர்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குடும்ப தலைவிகளுக்கு புதிதாக வீடோ அல்லது மனையோ வண்டி வாகனமோ வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்நியர்களுடைய தலையீட்டை இந்த டைம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதை பொறுத்த வரைக்கும் இந்த துளாராசி அன்பர்கள் குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. அவங்களும் வந்து உங்களுடைய குடும்ப விஷயங்களில் தலையிட்டு சின்ன சின்ன கோல்மால் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் இந்த துளாராசி என்பர்கள் குடும்ப ரகசியங்களை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அது உயிர் நண்பனாக இருக்கட்டும், உயிர் தோழனாக கூட இருக்கட்டும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், இல்லை இது தப்பு சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்க வேண்டாம். சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் எவ்வளவு பணம் வந்தாலும் இதனால் வரையிலும் சேமிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. இந்த நிலையெல்லாம் மாறி இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் பணம் ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு விஐபியோட அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. துளாராசியில் உள்ள மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாத மாதிரி இருக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் அதிகம் ஆர்வத்தை காட்டுவீங்க. அதனால் நேரத்தை வீணடிக்காமல் முடிந்த அளவுக்கு பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு முடிந்த அளவுக்கு பாடங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சுட்டு வந்தீங்க நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி விளையாட்டுலேயும் நல்ல சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இந்த கலைகள்லாம் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். கலை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்றதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இந்த துளாராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். அதனால் இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் அமையும். இருந்தாலும் பாடங்களையும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு. நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் வந்து வக்கரகம் அடைந்தாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் வேலையில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய திருமணத்தில் இருந்த தடை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த லாபம் எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த டைமு நிறைவேறும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரமாக இருக்கிறதுனால மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் வியாபாரத்திலையும் தொழிலையும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை பிணக்கு இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த துலா ராசியில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுத்த வேலையை நடத்தி முடிக்கிறதுக்கு அதிக அளவு கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜனவரி 1லேருந்தே புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு இந்த டைமு சிறப்பாக இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ஜனவரி 9, 10, 11 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களுமே ஒரு நன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே ஒவ்வொன்றாக விலக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. இதுநாள் வரையிலும் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய துணிச்சல் சிறப்பாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் இருந்த தடைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இந்த டைமு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னதாகவே அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டு திட்டமிடுவீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்கரகமடைய இருக்கிற நிலையில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே யோக பலன்களை வாரி வழங்கியிருக்கிறார். வியாபாரத்தில் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணியிடத்துல கூட இதனால் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு வெற்றியாக்குவார். யோகக்காரகன் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தடைபட்டிருந்த வேலை எல்லாமே சாதிச்சு முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்பும் இந்த மாதத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதன் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்து கூட உங்களுடைய கைக்கு இந்த டைம் வரும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
உடன் பணிபுரிபவர்களோட ஆதரவு இந்த டைம் கிடைக்கும். சிறு வியாபாரிகள் கூட உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களுமே படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும்.
வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கிற கடன் தொல்லையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் துளாராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.